GSTயை பொறுத்த வரைக்கும் கோல்டு எப்பயுமே ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் தான் வச்சுருக்காங்க. GST கோல்டுக்கு குறைன்னு நாங்கள் கேட்குறது முறையில்லை. ஏன்னா இதை விட குறைக்கிறதுக்கு முடியாதுன்றது விஷயம். ஆனால் இதை வந்து ஏற்றாமல் இருங்க அப்படின்னு மட்டும் கேட்டிருந்தோம். இல்லைன்னா மக்கள் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. ஏற்கனவே ரேட்டு கோல்டு ரேட்டு ஏறி இருக்குது. இந்த டைமில் வந்து இன்னும் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கோல்டு விலை இன்னும் ஏறிடும். எண்பத்தி எட்டாயிரம் ரூபா இருக்க வேண்டிய சவரன் இன்றைக்கி எழுபத்தெட்டாயிரம் ரூபா இருக்குன்னா நமக்கு முதல்ல நன்றி சொல்ல வேண்டியது நமது அரசாங்கத்துக்கு தான். இப்பயும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா விதத்துலையுமே நன்மை வேணும்னாலும் குறைக்கணும் குறைக்கணும்னா அரசாங்கம் அவங்களுக்குன்னு எல்லா விஷயத்தையும் பார்ப்பாங்கல்ல. வரியில் வரக்கூடிய வருமானத்தை வந்து இழக்கிறதுக்கு முடியாது. போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்ற மாதிரி இதை வந்து ஏற்றாமல் இருக்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். GSTயை பொறுத்த வரைக்கும் கோல்டு எப்பயுமே ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் தான் வச்சுருக்காங்க. ஏன்னா இது வந்து பல்வேறு சாமானிய மக்களுக்கும் போய் சென்றடைகிற விஷயம். அவங்க எல்லாமே கோல்டு வாங்குறாங்க. அதனால் சொல்லிட்டு ஸ்பெஷல் கேட்டகரியாக ஏற்கனவே இருந்ததுலேயே அப்போ முதல்ல இருந்தது பார்த்திங்கன்னா ஐந்து, பன்னிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு, நாற்பது அப்படின்னு இருந்துச்சு இல்லையா? அந்த டைம்லேயே கூட கோல்டுக்கு தான் மிக குறைந்த GSTன்னு சொல்லி மூணு சதவீதம். அதற்கு அப்புறம் கூட சில பேர்லாம் கேட்டாங்க அதை கூட ஒரு சதவீதமாக ஆக்கணும்னு. நாங்கள் அடிக்கடி மாண்புமிகு நிதியமைச்சர் அவங்கள போய் சந்திப்போம். சந்திக்கிறப்ப மகஜர் கொடுக்குறப்பெல்லாம் கூட லாஸ்ட்டில் கூட சந்திக்கிறப்ப சொன்னோம், GST கோல்டுக்கு குறைன்னு நாங்கள் கேட்குறது முறையில்லை. ஏன்னா இதை விட குறைக்கிறதுக்கு முடியாதுன்றது விஷயம். ஆனால் இதை வந்து ஏற்றாமல் இருங்க அப்படின்னு மட்டும் கேட்டிருந்தோம். அதே மாதிரி அவங்க இந்த முறையும் அதில் எதுவும் கை வைக்கலை. அதே மூணு சதவீதமாக தொடர்றதுக்கு ஒரு வழிவகுத்து இருக்காங்க. அது வந்து சந்தோஷமாக இருக்குது. இல்லைன்னா மக்கள் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. ஏற்கனவே ரேட்டு கோல்டு ரேட்டு ஏறி இருக்குது. இந்த டைமில் வந்து இன்னும் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கோல்டு விலை இன்னும் ஏறிடும். அதனால் அந்த விஷயத்தில் கோல்டை பொறுத்த வரைக்கும் எந்த வித மாறுதலும் இல்லாமல் அதே நிலையே தொடருது. இனி அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த நடுவில் கஸ்டம்ஸ் டியூட்டியை குறைச்சாங்க இல்லையா, பதினைந்து சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக குறைச்சாங்க. அந்த குறைச்சது வந்து உண்மையிலேயே தங்கத்தினுடைய விலையை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துச்சு. இல்லைன்னா இன்னைக்கு தங்கத்தோட விலை எவ்வளோ தெரியுங்களா நம்ம நாட்டில் இருக்கணும். இன்னைக்கு எழுபத்தெட்டாயிரம் அப்படின்னா ப்ளஸ் ஒரு எட்டாயிரம் ரூபா சேர்ந்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபா இருக்க வேண்டிய சவரன் இன்னைக்கு எழுபத்தெட்டாயிரம் ரூபா இருக்குன்னா நமக்கு முதல்ல நன்றி சொல்ல வேண்டியது நமது அரசாங்கத்துக்கு தான். அந்த அளவுக்கு கஸ்டம்ஸ் டியூட்டியை குறைச்சாங்க. இப்பயும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். GSTயை கோல்டுலேருந்து எடுக்காமல் ஏற்றாமல் இருந்ததுக்கு மிக்க நன்றி.
சார், இப்போ மற்ற பொருட்களோட விலை வந்து குறையிறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரி இன்னும் கூட வந்து ஒரு வேளை மூணு சதவீதம்ன்றத ரெண்டாவோ நீங்க சொன்ன ஒன்னாவோ குறைச்சிருந்தா இன்னும் கூட மக்களுக்கு பயன் கிடைச்சிருக்குமே அப்படின்னு பாக்குறேன்.
இல்லை, இதை வந்து எப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, எல்லா விதத்துலையுமே நன்மை வேணும்னாலும் குறைக்கணும் குறைக்கணும்னா அரசாங்கம் அவங்களுக்குன்னு எல்லா விஷயத்தையும் பார்ப்பாங்கல்ல. வரியில் வரக்கூடிய வருமானத்தை வந்து இழக்கிறதுக்கு முடியாது. ஏற்கனவே வர இந்த சுங்க வரி கஸ்டம்ஸ் டியூட்டி வந்து பதினஞ்சு சதவீதத்திலிருந்து கோல்டு வந்து ஆறு சதவீதம் ஆக்கிட்டாங்க. அப்படின்றப்ப அதுலேயே ஒரு பத்து சதவீதம் இது வந்துடுச்சு. அப்படின்றப்போ இன்னும் குறைக்கணும் அப்படின்னா அந்த இம்போர்ட் டியூட்டியை இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் அந்த கஸ்டம்ஸ் டியூட்டியை குறைக்கிறதுக்கு பின்னாடி ஏதாவது வாய்ப்பு இருந்தால் செய்வாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்ற மாதிரி இதை வந்து ஏற்றாமல் இருக்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
சரி, அப்போ இந்த GST மாற்றத்தை பொறுத்தவரை எந்த விதத்துலையுமே வந்து நகையில எந்த ரேட்லயே வேரியேஷன்
மாறுதல் ஒன்றுமே கிடையாது. இதை வந்து எதுவுமே எஃபெக்ட் பண்ணாது. இது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுடைய அன்றாடம் யூஸ் பண்ணுற பொருட்களுக்கு நிறைய வரி வரிச்சுமை சலுகைகள் கொடுத்துருக்காங்க. அது பொறுத்த வரைக்கும் பாராட்ட வேண்டிய விஷயம். கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பொறுத்த வரைக்கும் சிமெண்ட் காஸ்ட்லாம் குறைச்சிருக்காங்க. நடுத்தர வர்க்க மக்கள்லாம் வீடு கட்டணும்னா அந்த சிமெண்ட் அந்த மாதிரி அதெல்லாம் குறைச்சிருக்காங்க. சிஎம்எஃப்ஜின்னு சொல்லுவாங்க, கன்சூமர் ப்ராடக்ட், அதுக்கெல்லாமே வரியை குறைச்சிருக்காங்க. அதனால் இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் சாமானிய மக்கள் பயன பயன்பெறுற மாதிரி தான் இந்த GSTயை நாங்கள் பார்க்குறோம்.
சரி, இன்னும் ஒண்ணு நகை சார்ந்தது தான். வைரத்திற்கு தற்போது எந்த அளவுக்கு வரி இருக்கு, அந்த வரியை வந்து ஜீரோ பர்சன்டேஜ் வரியே இல்லாத நிலை GSTல மாத்த போறாங்கன்னு ஒரு தகவல் இருந்துச்சு. மாத்திட்டாங்கலாம் சொல்றாங்க. இது வரைக்கும் மாத்தி இருக்கிறாங்களா இல்லையா? வைரத்திற்கு குறைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஒருவேளை வந்து எனக்கு நம்ம தங்கத்தை நம்ம பாக்குறோம், குறைக்கலன்னு நமக்கு புரியுது. ஆனா வைரத்தை வந்து நீல் பர்சன்டேஜ் ஜீரோ பர்சன்டேஜ் ஆக்க போறாங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து வைரத்துக்கு ஆக்குனாங்களா இல்லையான்றது ஒண்ணு. ஏன் அந்த ப்ரொபோசல் இருக்கு வைரத்துக்கு? அதையும்
இல்லை, அது வந்து வைரம் பார்த்தோம்னா அந்த தகவல் இன்னும் வெளியே வரலை. இப்போது வைரத்துக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னா இந்த ரஃப் டைமண்ட் சொல்லுவோம். கட்டிங்லாம் செய்யறதுக்கு முன்னாடி ரஃப் டைமண்ட், அந்த ரஃப் டைமண்டை பொறுத்த வரைக்கும் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சண்ட்டாக இருக்குது இந்த GST. அதுக்கப்புறம் அதை பட்டை தீட்டி பாலிஷ் பண்ணி கட்டிங் அண்ட் பாலிஷ் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் அதனுடைய பர்சன்டேஜ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டாக இப்போதைக்கு இருக்குது. அதை குறைக்கிறோன்ற மாதிரி எதுவும் தகவல் வரலை. குறைச்சாலும் சந்தோஷமான விஷயம்தான். ஏன்னா அது வந்து இந்த ஸ்டட்டட் ஜுவல்லரியில் வர்றப்பையோ இல்லை நான் லூஸ் டைமண்ட் இருக்கிறப்பையோ அதில் அதில் குறைப்பாங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. குறைச்சா சந்தோஷம்தான்.
இது வரைக்கும் ஏதாவது அதை பத்தி குறைச்சதை அதை அனௌன்ஸ் பண்ணி தான் வந்து
இல்லை, எதுவுமே எதுவுமே வரலைங்க, எதுவுமே வரல. எந்த ஒரு நியூஸும் இது வரைக்கும் வரல.
இப்போ பொதுவா ஒரு ஒரு கண்ணோட்டம் இருக்கு. ஏன்னா தங்க நகை வாங்குறவங்க ரொம்ப சாமானியனும் வாங்குவாங்க, ரொம்ப ஏழை எளியவருக்கும் வாங்கணுன்றதுனாலதான் ரொம்ப இதா இருக்கு ஒரு ப்ரீஸ். ஆனா டைமண்ட்ன்றது வந்து ரொம்ப அதிகபட்சமா இருக்கக்கூடியவங்க வாங்குறதா பாக்கலாம். அதனால ஒரு வேளை அதை குறைக்காம இருக்கிறாங்களா இல்ல குறைக்கிறதுக்கான வாய்ப்பு?
இல்லை, அதாவது எப்படின்னா டைமண்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வேர்ல்டுலேயே நம்பர் டூ அப்படின்றது நாம தான் இருக்கோம் சூரத்தில். இதனுடைய இது அங்கேருந்து வெளிநாடுகளிருந்து மைன்ஸ்லேருந்து வந்தால் கூட ரஃப் டைமண்ட் இங்கே வந்து முதல்லாம் வந்து சொல்லுவாங்களே பெல்ஜியம்னு சொல்லிட்டு பெல்ஜியம் கட்டிங்னு சொல்லுவாங்க. அதற்கு நிகராக நம்மள்ட்ட கை தேர்ந்த வல்லுநர்கள் இருக்காங்க. அவ்வளோ சூரத்தில் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் குடிசை தொழில் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அந்த தொழிலை நசிந்து விடக்கூடாது அப்படின்றதுக்காகவும் உலகத்துக்கு திருப்பி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அதுக்காகவும் எல்லாம் சேர்த்து தான் இதை ஒரு நாமினல் ப்ரைஸாக வச்சுருக்காங்க. இதை இப்படியே தொடர்ந்தாலே நல்லாயிருக்கும். இன்கேஸ் அதை குறைச்சா கூட இன்னும் எக்ஸ்போர்ட் இன்னும் நிறைய ஆகும்னா அதை குறைச்சாலும் கூட நல்ல விஷயமா தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போ வரைக்கும் டைமண்டுக்கு என்ன பர்சன்டேஜ் இல்லை சார்?
இப்போ வந்து பாலிஷ் பண்ணி அன் கட்டிங்லாம் பண்ணி வர்ற டைமண்டுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. ரஃப் டைமண்டுக்கு வந்து அப்படியே ஒருத்தர் ரஃப் டைமண்ட் வாங்கி சேல் பண்ணாங்கன்னா அதுக்கு வெறும் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்குது.
Point two five அதாவது அரை சதவீதத்துக்கு ரொம்ப கால் சதவீதம்.
Point two five percent, கால் சதவீதம்.